அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கான வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். 1/2 கிலோ பாவக்காயை வச்சு கசப்பே இல்லாமல் நம்ம பாவக்காய் வறுவல் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அந்த பாவக்காய் வறுவல் வந்து எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ கசப்பே இல்லாமல் பாவக்காய் வறுவல் வந்து தயார் பண்ணி போடுவோமா? வாங்க தயார் பண்ணிடுவோம். நம்ம 1/2 கிலோ பாவற்காயை வச்சு பாவற்காய் வந்து கசப்பு தன்மை இல்லாமல் நம்ம வந்து ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்குவோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து காத்தேக்கரண்டி மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்குவோம். மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு மிளகாய் தூளை சேர்த்து சீரகம், சோம்பு, மல்லி எல்லாம் கலந்து அரைச்ச இப்போ அதில் வந்து 1/2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோள மாவு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கடலை மாவு 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். பாகற்காய் வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுக்கு அரிசி மாவு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி எலுமிச்சம்பழம் சாறு வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே எலுமிச்சம்பழத்தை சேர்த்து அப்படியே இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணோம்னா அப்படி இருக்கும். அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அம்மியில முணுக்குன கல்லுப்பு 1/2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்த மசாலாவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே நல்லா பிணைஞ்சுக்கிறேன். அப்படியே தீயாக இருக்குது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். மசாலா வந்து நல்லா அப்படியே கட்டி இல்லாமல் பிணைஞ்சுக்கிறோம். அப்படியே இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி நம்ம பாகற்காய் வறுத்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கசப்புத்தன்மை இருக்காது. மசாலா ரெடி பண்ணியாச்சு. பாவக்காயை வந்து நல்லா அலசிட்டோம். இந்த சைடு இந்த சைடையும் காம்பை நீக்கிட்டு பொடி பொடியாக நறுக்கணும். அப்படியே பாவக்காய் விதையோடு நம்ம சேர்த்து தான் நம்ம வறுத்துக்கணும். புளிக்குழம்பு வச்சாலும் சரி, எந்த குழம்பு வச்சாலும் சரி, பாவக்காய் விதையோடு தான் நம்ம சேர்க்கணும். 1/2 கிலோ பாவக்காயை அருமையாக சின்ன சின்னமாக கட் பண்ணியாச்சு. ஊற வச்ச மசாலாவில் வந்து நம்ம சேர்த்துக்குவோம்.
நல்லா இந்த மாதிரி மசாலாவோட பிரட்டு பிரட்டுன்னு பிரட்டி பாவற்காய் நல்லா மசாலாவோட நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாவற்காய் 1 மணி நேரம் நல்லா ஊறுனுச்சுன்னா கசப்பு தன்மை வந்து இருக்காது. பாகற்காய் வறுவலுக்கு மண் கடாய் வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. 5 தேக்கரண்டி கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கணும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்குங்க. எண்ணெய் சேர்த்து பண்ணால் தான் கொஞ்சம் அருமையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரை தேக்கரண்டி கடுகு உளுந்தம் பருப்பு, அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. 50 கிராம் சின்ன வெங்காயத்தை உரிச்சு வெட்டி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வெங்காயம் சேர்த்தோம்னா ஒரு டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறக்காண்டி நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலையும் சேர்த்துட்டோம். 1 மணி நேரம் மசாலாவில் ஊற வச்ச பாவக்காயை இப்போ சேர்த்துக்கிறோம். எண்ணெய் அதிகமாக ஊற்றி பாவக்காயை சேர்த்தோம்னா pavakkai chips ஆயிரும். பாவக்காய் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நன்மை. பாவக்காய் கசப்புனால பாவக்காய் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறியா. பாவக்காய் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். பாவக்காய் இப்போ முக்கால் தரத்துக்கு நல்லா வெந்துருச்சு. எண்ணெயில் பாவக்காய் வந்து நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா காரசாரமாக இருக்கிறது. மிளகுத்தூள் 1 தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூளை அப்படி சேர்த்து அதே போல் நம்ம சீரகம் சேர்த்தோம்னா அவ்வளோ பாவக்காய் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக சீரகத்தூள் வந்து 1 தேக்கரண்டி வந்து சேர்த்துக்கிறேன். சீரகத்தூளையும் அப்படியே சீரா அப்படி மெதுவாக தூவி அப்படியே நல்லா அப்படி கிண்டி விடணும். அப்படியே பாவக்காய் இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா பாவக்காய் சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பத்தலை, கா தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கம்மியாக இருக்கும், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது வந்து இந்த பாவக்காய். நீங்கள் வாரத்துக்கு 2 முறை வந்து கண்டிப்பாக வந்து பாவக்காய் வந்து நீங்கள் சாப்பிடுங்க. அவ்வளோ வந்து உடம்புக்கு வந்து நல்லது. இந்த மாதிரி நீங்கள் பாவக்காய் வறுவல் நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் அனைத்து சாதத்துக்குமே அருமையாக இருக்கும். அருமையான நாக்குக்கு ருசியாக கசப்பே இல்லாத பாவக்காய் வறுவல் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். அதே போல் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.